ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்ப சூப்பரான நல்ல ஹெல்த்தியான beetroot halwa ரொம்ப குயிக்காக செஞ்சு காமிச்சிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அது டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் செஞ்சது அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசம். beetroot halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கோம். ரெண்டு கப்பு, இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கோம். அதே அளவு கப்பால் ஒன்றரை கப்பால் சர்க்கரை தேவைப்படும். நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் சர்க்கரை சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நிறையா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நட்ஸு சேர்த்துக்கலாம். இதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி இந்த அளவுக்கு எடுத்து அதையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இந்த கப்பில் கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். எந்த பாத்திரத்தை வந்து அல்வா ரெடி பண்ணி செட் பண்ணி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை இந்த மாதிரி நான் பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட அந்த கேக் ட்ரே அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கூட எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி வச்சிடலாம். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இது போல் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்திருந்த நட்ஸில் கொஞ்சமாக அதில் சேர்த்து வச்சிடலாம். நீங்கள் உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தது அப்படின்னா கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இது போல் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்ததாக பீட்ரூட்டை அரைச்சி ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம பீட்ரூட் அளந்து எடுத்துள்ள அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பீட்ரூட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு ஃபில்ட்ரு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு பீட்ரூட்டும். இது போல் வடிகட்டிட்டு திரும்பவும் இந்த சக்கையை இன்னொரு டைம் சேர்த்து இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மறுபடியும் இன்னொரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ திரும்பவும் நல்லா அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் பீட்ரூட் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கோம்.
ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அல்வா செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் எடுத்துகிட்டு இது போல் டீ காஃபியில் ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபில்டர் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் சக்கை மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா அல்வா சாப்பிடும்போது. இன்னொரு டைம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் வைக்கல பாருங்க, இன்னும் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து சேர்த்து நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுடலாம். இந்த மைதா மாவு இருக்குல்ல, அதையும் சேர்த்துடலாம். சர்க்கரை எடுத்துருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். ஒரு கப் சேர்த்துருக்கேன், இன்னும் அரை கப் சேர்க்கணும். அந்த உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா அதை கரைச்சி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா கரைச்சிட்டோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே அடுப்பில் வச்சு கல கலந்து விட வேண்டியதுதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கலந்து விட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு மைதா எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால வச்சதையுமே நல்லா கைவிடாமல் கலந்துக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கீழெல்லாம் போய் தங்கிரும், அதனால தான். நம்ம எந்த ஒரு ஃபுட் கலருமே இல்லாமல் ரொம்ப சூப்பரான beetroot halwa செய்கிறோம். இது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டே பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கடையில் வாங்கினது போலவே இருக்கும். இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிச்சதும் இந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து எடுத்து விட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபஸ்ட் நம்ம சேர்த்துருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. நல்லா கண்ணாடி போல் ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததையுமே அடுப்பு வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ கரெக்டாக வரும். முந்திரி பாதாம் அதை சேர்த்துடலாம்.
வச்சிருந்த ஏலக்காய் தூளை சேர்த்துடலாம். நெய்லேருந்து ஒரு பாதி மட்டும் இப்போ சேர்த்தாச்சு. நெய்யோட டேஸ்ட் வந்து நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு வந்து ரெடி ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரு வாரம் நாள் வச்சு சாப்பிட்லாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவுன பிளேட்டில் மாற்றிட வேண்டியதுதான். இது இப்படியே இருக்கட்டும், நல்லா முழுமையாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். அல்வாவை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். எந்த ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக எந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டான அல்வா ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குல்ல. கண்டிப்பாக வந்து நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பீட்ரூட் வந்து பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக அல்வா ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். இதை நீங்கள் இப்படியும் சாப்பிட்லாம், இல்லை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுமே சாப்பிட்லாம், இன்னும் நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.